அது மாதிரி அடைக்கி ஊற வச்சுக்கலாம். நான் மோர் குழம்பு பண்ண அன்னைக்கெலாம் மேக்ஸிமம் நான் வந்து அடைக்கி அரைப்பேன். இல்லாட்டி உப்புமா கொழுக்கட்டை, அரிசி உப்புமா, உப்புமா கொழுக்கட்டை இது மாதிரிலாம் பண்ணுவேன். ஏன்னா அது மோர் குழம்பு தொட்டுட்டு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அவியல் மாதிரியே அடைக்கும் சரி, உப்புமா கொழுக்கட்டையும் சரி, அரிசி உப்புமாக்கும் சரி. அதனால் நான் வந்து மோர் குழம்பு பண்ணிக்கலாம் மேக்ஸிமம் நான் வந்து மோர் குழம்பு பண்ண அன்னைக்கு அடைக்கி அரைப்பேன். இல்லை இது ரெண்டாவது ஒன்று பண்ணுவேன். இது மூணில் ஏதாவது ஒன்று பண்ணுவேன். இப்போ நான் வந்து இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் வந்து பச்சரிசி எடுத்துட்டு இருக்கேன், மாவு பச்சரிசி. இந்த டம்ளர் ஒரு டம்ளர் வந்து இட்லி அரிசி எடுத்துட்டு இருக்கேன். பச்சரிசி இட்லி அரிசி ரெண்டும் ஒவ்வொரு டம்ளர் எடுத்துட்டு இருக்கேன். இதில் வந்து ஒரு டம்ளர் இல்லை, ஆனால் கொஞ்சம் கம்மியாகவே நான் வந்து துவரம் பருப்பு எடுத்துட்டு இருக்கேன் ஒரு டம்ளர். இதுக்கு ஒரு முக்கால் டம்ளருக்கு கடலைப்பருப்பு எடுத்துப்போம். கொஞ்சம் பருப்புகள் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு முக்கால் டம்ளர் கடலைப்பருப்பு எடுத்துப்போம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் மட்டும்தான் நான் அந்த உளுத்தம் பருப்பு எடுத்துகிட்டு இருக்கேன். ஏன்னா உளுத்தம் பருப்பு போட்டிங்கன்னா ரொம்ப இது சாஃப்டாகிடும். ஆனால் அதிகம் நான் போட மாட்டேன். அதுக்கு வந்து கிறிஸ்பியாக இருக்கணும் அப்படின்னா வந்து நாம் அதுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும், அடை வரணும் அப்படின்னா நம்ம துவரம் பருப்பும் கடலைப்பருப்பும் சேர்ந்து இருந்தால் போதும். உளுத்து பருப்பு கம்மியாக இருந்தால் போதும். இதை ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு மிக்சியில் தான் அரைப்பேன், கரகரன்னு அரைப்பேன். அரைச்சிட்டு காட்டுறேன். ஊற வச்சுட்டு அரைச்சிட்டு காட்டுறேன். ஒன்றாவே போட்டு ஊற வச்சுட்டுலாம். தனித்தனியாலாம் பருப்பு தனியாக அரிசினால ஊற வைக்க வேண்டாம். ஊற வச்சு ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரத்தில் நம்ம வந்து அரைச்சி வச்சுட்டோம்னா அதிகமாக வந்து அடைக்கி புளிக்க வேண்டாம் ரொம்ப. அதனால் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மோர் குழம்பு அந்த இதுக்கும் வந்து இது ரொம்ப நல்லாயிருக்கும். பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். மோர் குழம்பு கரைச்சின்னு வரலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் போட்டுன்னு இருக்கேன். ஒரு 5 பச்சை மிளகா போட்டுக்கலாம். இந்த தண்ணியை இருத்துட்டு துவரம் பருப்பும் தனியாக ஊற வச்சுட்டுருக்கோம். இதை அரைச்சி அரைக்கலாம். ஜீரகம் வந்து 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். ஜீரகம் இவ்வளோதான். அரைச்சிட்டு வந்துட்டு நான் வந்து வெண்டைக்காய் தான் போடலான்னு பார்த்தேன். அப்புறம் வெண்டைக்காய் கறியும் பண்ணியாச்சு. சரி வெண்டைக்காயே மோர் குழம்பு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வெண்டைக்காயை சேப்பங்கிழங்கு போட்டுட்டேன் மோர் குழம்புக்கு. அரைச்சிட்டு வந்துட்டு பண்ணி காட்டுறேன் மோர் குழம்பு. Hi friends, welcome to ARK Vasanthi கிரியேட்டர்ஸ்லேருந்து Ananthalakshmi பேசுகிறேன்.
இன்றைக்கி சமையல் வெண்டைக்காய் மோர் குழம்பு அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஊற வச்சுக்கலாம் அரைக்கிறதுக்கு. துவரம்பருப்பு வந்து ஒரு 10 கிராம் இருக்கும், அதை போட்டுக்கிறேன். நான் கடலைப்பருப்புலாம் போட மாட்டேன், ஏன்னா அதெல்லாம் போட்டுட்டோம்னா ரொம்ப கெட்டி கொடுத்துரும். அதனால் நான் வந்து போட்டுக்க மாட்டேன் கடலைப்பருப்பு. தனியா அது வந்து நம்ம ஒரு கொஞ்சம் போட்டுட்டா போதும். ஒரு கை அதாவது ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் இருக்குன்னு வைங்களேன், போட்டுக்கலாம். இது வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் இருக்கும் துவரம்பருப்பு. இது வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் இருக்கும் தனியா. இது நல்லா ஊற போட்டுக்கலாம். நான் அரைக்கும் போது வந்து ஜீரகம், பச்சை மிளகா, தேங்காய் வச்சு அரைக்கலாம். அப்போ அரைக்கும் போது காட்டுறேன். இதோ பாருங்கள், அரைச்சின்னு வந்தாச்சு மோர் குழம்புக்கு. மோர் குழம்புக்கு வந்து நம்ம துவரம்பருப்பு ஊற வச்சுட்டு இருந்தேன் ஒரு 3 டேபிள் ஸ்பூன். அப்புறம் தனியா வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் போட்டுட்டேன். ஜீரகம் 1 ஸ்பூன் போட்டுட்டேன். பச்சை மிளகா ஒரு 5 வச்சு அரைச்சின்னு வந்திருக்கேன். நான் வந்து வர மிளகாலாம் வைக்க மாட்டேன், அது மாதிரி சிகப்பு கலராகிடும். இதெல்லாம் வந்து நல்லா ஒரு பசு மஞ்சளாக இருக்கும். அப்படி தான் எங்கள் அம்மா பண்ணுவாள், அதனால் அப்படி தான் நானும் பண்ணுவேன். பச்சை மிளகா மட்டும்தான் வைப்போம். இதுக்கு வந்து நம்ம தேவையான உப்பு போட்டுக்கலாம் குழம்புக்கு. கலரிண்டே இருக்கணும், இல்லாட்டி வந்து தீஞ்சு போயிடும். ஏன்னா நம்ம துவரம் பருப்பு இதெல்லாம் அரைச்சிருக்கோம் இல்லையா, தேங்காய் எல்லாம் போட்டு, அதனால் அது அப்படியே பிடிச்சுன்றோம். மஞ்சள் பொடி 1/2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம், ரொம்ப கெட்டியாக இருக்குது, டக்குன்னு அடியில் பிடிச்சுன்றோம், தீஞ்சிரும். தயிர் வந்து நம்ம வந்து தண்ணி விட வேண்டாம், வெறும் அப்படியே அதை உடச்சுண்டா போகிறோம். தயிரை அப்படியே கடைஞ்சி உடச்சி விட்டுட்டா போகிறோம். ரொம்ப தயிராக விட்டெல்லாம் கட்டி கட்டியாக இருக்கும் அங்கங்கே குழம்பு. அதனால் நம்ம அதை வந்து உடச்சி விடணும். தயிரை வந்து நல்லா தண்ணி விடாத அப்படியே உடச்சி விட்டுண்டா போதும். இதோ நான் சேப்பங்கிழங்க வேக வச்சு தோல் உரித்து வச்சுட்டுருக்கேன். இதை போட்டுன்றலாம். இதுலேயே உப்பெல்லாம் இறங்கிக்கும். வெண்டைக்காய் தான் பண்ணலான்னு ஐடியா பண்ணி திரும்பி வெண்டைக்காய் கறியும் பண்ணி வெண்டைக்காயே வந்து மோர் குழம்பு பண்ணலான்னு திடீர்னு சேப்பங்கிழங்கு இருந்ததுனால மாற்றின்ட்டேன்.
எது பண்ணாலும் எங்கள் ஆற்றுல ரசம் உண்டு. அதனால் ரசம் கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். ஒரு 5 நிமிஷம் நான் கொதிக்கட்டும், பச்சை வாசனை போக. இதை பாருங்கள், கொதிச்சிடுத்து. மோர் குழம்பு மோர் விட்டுக்கலாம். நீங்கள் கட்டியாக தயிராக விட்டேன்னா கட்டி கட்டியாக அங்கங்கே தெரியும், கலந்து சேர்ந்துக்காது. அதனால் அது அப்படியே இதை உடச்ச மாதிரி தண்ணு விடாத மோராக அப்படியே விட்டேன்னா நல்லா கலந்து விட்டு அதுக்கப்புறம் கலரக்கூடாது. கொஞ்சம் அப்படியே லைட்டாக உப்பின மாதிரி வரும், அவ்வளோதான். இதுக்கப்புறம் கலரக்கூடாது. லைட்டாக அப்படியே கொஞ்சம் அப்படியே மேலே உப்பின மாதிரி வரும். அப்படியே லைட்டாக அப்படியே ஆஃப் பண்ணிட வேண்டாம். ஏன்னா வந்து நீங்கள் கொஞ்சம் இதாச்சுன்னு வைங்கோ, கொதிச்சுன்னா தண்ணி இதாகிடும், சக்கை தனியாக தண்ணி தனியாக மாதிரி ஆகிடும். அதனால் அவ்வளோதான், இது அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதில் வந்து பச்சை தேங்காய் எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் விட்டுக்கிறேன், 2 3 ஸ்பூன் விட்டுக்கிறேன். இது தேங்காய் எண்ணெய் தாளித்து கொட்டினா தான் நல்லா இருக்கும். கடலை எண்ணெய் விட்டேன்னா கடலை எண்ணெய் வாசனை அடிக்கும். அதனால் இதுக்கு தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் தாளித்து கொட்டணும். இதில் ஒரு 3 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுன்னு இருக்கேன் தாளித்து கொட்டுற கரண்டியில், இலப்பக்கரண்டியில். கருவேப்பிலை போட்டுக்கலாம். பாருங்க, கடுகு தாளித்து கொட்டிடுறேன்.
இது கொஞ்ச நேரம் கழித்து மூடலாம். சூட்டோடு மூடிட்டோம்னா தண்ணி வேர்த்து விட்டால் ரொம்ப இதாகிடும். அதனால் வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், அதுக்கப்புறம் மூடிக்கலாம். இன்றைக்கி சமையல் வந்து பருப்பு ரசம் தான். வழக்கம் போல் பருப்பு ரசம் தான். பருப்பு ரசம் டெய்லியே ரசம் உண்டு எங்கள் ஆற்றுல. அதனால் சின்னதில் வைக்கிறேன். 2.5 கரண்டி 3 கரண்டி தான் பிடிக்கும் ரசம். அதனால் ரசம், சேப்பங்கிழங்கு மோர் குழம்பு, வெண்டைக்காய் கறி. அடைக்கு அரைச்சிட்டு காட்டுறேன், ஆனால் வாத்தும் காட்டுறேன். அதான் அடைக்கு ஊற வச்சேன் இல்லையா, அடைக்கு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போது ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் புழுங்கல் இட்லி அரிசி, அப்புறம் வந்து பருப்பு ஒரு டம்ளர், துவரம்பருப்பு ஒரு டம்ளர், கடலப்பருப்பு 3/4 டம்ளர், உளுந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போட்டு அரைச்சி ஊற வச்சு ஒரு 8 மிளகா வரமிளகா போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து கொத்தமல்லி வந்து நான் வந்து ஒரு கைப்பிடி நிறையா நறுக்கி வச்சுட்டுருக்கேன். கருவேப்பிலை வந்து 2 3 ஆறு 3 ஆறுக்கு நறுக்கி வச்சுட்டுருக்கேன். இதை போட்டுக்கலாம் அடைக்கி. இப்போ இதுக்கு நான் வந்து பெருங்காயம் போடலை. ஏன்னா நான் வந்து கட்டி பெருங்காயம் வச்சுட்டுருக்கிறதுனால பெருங்காயத்தை தண்ணியில் போட்டு ஊற போட்டுருக்கேன். தூள் பெருங்காயம் இருக்குது, ஆனால் நான் பெருங்காயம் போடலை. கல் அடுப்பில் வந்து தோசை கல் போட்டுருக்கேன். அடை வாக்க இந்த தண்ணியை விட்டுக்கலாம், பெருங்காய தண்ணி விட்டுக்கலாம். ஒரு 6-7 கட்டி பெருங்காயத்தை எடுத்து ஊற போட்டுருக்கேன். இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, பெருங்காய தண்ணி இதெல்லாம் நல்லா கலந்துக்கலாம். என் மாமியார்லாம் அடை பார்த்தா கருவேப்பிலை இதை கொத்தமல்லி ஒரு கட்டு நறுக்கி போட்டால் தான் அடையே வாப்பா. இல்லாட்டி கொத்தமல்லினா அடையே வாக்க மாட்டா. அவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கும். கொத்தமல்லி வாசனையாக இருக்கும். நான் வந்து கத்தாழை வந்து இன்றைக்கி இது பண்ணியிருக்கேன். மோர் குழம்பு தொட்டுண்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா அடைக்கு ஊற வச்சு அரைச்சிருக்கேன். எண்ணெய் விட்டுக்கலாம். அந்த காலத்தில் வந்து எங்கள் பாட்டிலாம் தட்டுவா, அடை வாக்கறேன்னு சொல்ல மாட்டாப்பா. எங்கள் அப்பாவோட அம்மாலாம் அடை தட்டலாம் அப்படின்னு தான் சொல்லுவாள், அடை வாக்குறேன்னு சொல்ல மாட்டா. அவளாம் கையில் வச்சு தண்ணி தொட்டுண்டு தட்டுவாளாம்.
இன்னும் கொஞ்சம் சன்னமாக வரணும், கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். அடை லேசாக வரணும்னா. ரொம்ப கெட்டியாக இருக்குது மாவு. இன்னும் கொஞ்சம் வேணால் தண்ணி விட்டுக்கலாம்.
இதோ பாருங்க அடை. இன்னொன்று வாக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டுன்னு இருக்கேன், ரொம்ப கெட்டியாக இருக்குன்னு இன்னொன்று வாக்கலாம். பார்த்தீங்களா, அதுக்கு இது கொஞ்சம் லேசாக வருது பாருங்க. இதோ பாருங்க மோர் குழம்பு நான் கத்தால வச்சுருக்கேன் இல்லையா மோர் குழம்பு, அதுக்கு இது ரொம்ப நல்லா இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் இது வரைக்கும் சாப்பிட்லைன்னா இந்த மாதிரி அடைக்கு வந்து மோர் குழம்பு தொட்டுண்டு சாப்பிட்டு பாருங்க. அவியல் தொட்டுண்டு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப நல்லா இருக்கும். அப்படி பண்ணிட்டு எல்லாரும் பேரும் மோர் குழம்புன்னா அடை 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 பார்க்குறியா அப்படின்னு கேட்டுருவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நீங்கள் வெங்காயம் வதக்கி போட்டு வாத்துக்கலாம் அடைக்கி. நான் இன்றைக்கி வெங்காயம் போடலை. நீங்கள் சின்ன வெங்காயத்தை நறுக்கி உரித்து நறுக்கி நல்லா வதக்கிட்டு வாணலியில் எண்ணெய் விட்டு வதக்கிட்டு போட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அடைக்கி. நான் இன்றைக்கி வெங்காயம் போடலை.
பாருங்கோ, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.